Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கொண்டக்கடலையும் இட்லி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுண்டல் ஊற வச்சு வச்சுருக்கேன் காலையிலேயே. இப்படி குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டுருங்க, நல்லா வேகட்டும். இது வந்து இட்லி மாவுங்க. இந்த மாவில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வேக விட்டுறாதீங்க. எடுத்து கையால் அப்படி அமுக்கி பார்த்தா போதும். இப்படி வெந்துருச்சுன்னா போதுமானது. இப்போ ஒரு இது வடிகட்டி வச்சு இது மாதிரி வடிகட்டி விட்டுருங்க. தண்ணி சுத்தமாக இல்லாமல், சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ இது மாதிரி ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா இது ஆறிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி போட்டு நல்லா மசிச்சு விட்ருங்க. மிக்சியில் கூட நீங்கள் அடிச்சிக்கலாம். ஆனால் ரொம்ப அது குழ குழன்னு ரொம்ப நைஸாக வந்துடும். அதனால் இது மாதிரி இது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று இருக்கட்டும், ஒன்றுமே ரொம்ப முழுசாக இது பண்ணி விட்றாதீங்க. ஒன்று ஒன்று கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிடும்போது வாயில் அமுடம் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, இப்போ தேவையான அளவு சர்க்கரை. சர்க்கரை கம்மியாக போட்டுக்கோங்க. பிசைஞ்சு பார்த்துட்டு அப்புறம் கம்மி கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா சர்க்கரை போட்டோன்னே இலக ஆரம்பிச்சிரும். அதனால் கட்டியாக வரணும் அந்த பதத்துக்கு. இப்போ இது மாதிரி உருண்டை உருட்டி இந்த மாதிரி தட்டில் எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இட்லி இப்போ எண்ணெய் சூடானோடனே இந்த மாதிரி இந்த மாவில் இட்லி மாவில் இப்படி முக்கிடுங்க. முக்கிட்டு இப்படி வச்சுருங்க, போதும். இப்படி பொன்னிறமாக வந்தோடனே பொரித்து எடுத்துருங்க. ஒன்று ஒன்றா போட்டு ஒன்று ஒன்றா கூட போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
என்ன நல்ல மணம் வருகிறது.
உனக்கு பிடிச்ச சுழியே செய்கிறேன்டி சின்னப்பட்டு. சூப்பராக இருக்குங்க. கொண்டக்கடலை சுழியம் செம்மையாக இருக்கும். இட்லி மாவும் கொண்டக்கடலையும் இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கா?
ம், சூப்பரா.